உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும். உருண்டை குழம்பு உருண்டை குழம்புன்னு சொல்லுவாங்க. நான் வாழ்க்கையில் ஒரு நாள் வச்சதும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. சரி, என்ன இப்படி தான் இருக்குன்னு வச்சு பார்த்துருவோமேன்றக்காக இன்றைக்கி வந்து கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் ஒவ்வொரு டம்ளர், குட்டி டம்ளரில் ஒவ்வொரு டம்ளர் சரி சமமாக அளந்து ஊற வச்சு நல்லா ஊறிடுச்சு. அதுக்கு தேவையானது என்னென்ன வெட்டி வச்சுருக்கேன்னா, வெங்காயம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடை வந்து நச்சு இடித்து எடுத்து வச்சுருக்கேன் குட்டி உரலில். அது போக பச்சை மிளகாயும் இடித்து எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு தேங்காய், தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். பொடுசாக நறுக்கலை, கொல கொழப்பாக வேணுமேன்றதுக்காக அரைச்சிருக்கேன். அது போக எலுமிச்சை சைஸில் வந்து புளி. இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இப்போ உருண்டை குழம்பு ரெடி பண்ணுவோம். எனக்கு எப்படி வைக்கிறதுனே தெரியாத உறவுகளே, இருந்தாலும் இன்றைக்கி வச்சு பார்த்துடணுமே, ஒரு சாம்பிள் வச்சு பார்த்துடணுமேன்றக்காக வைக்கிறேன். சரி வாங்க பார்ப்போம். மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு, இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நம்ம வந்து சமைக்க ஆரம்பிக்கலாம். தண்ணி இருக்குது, தண்ணி கொஞ்சம் வத்தட்டும். இல்லைன்னா துணியை வச்சு கூட தொடச்சிக்கலாம். எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கடுகு போட்டுக்கிட்டே ஆ காஞ்சிருச்சு. கடுகு வெடிச்சிருச்சு. நான் ஜீரகமும் சோம்பு எடுத்திருக்கேன். அப்புறம் பூண்டை போடுறேன். எண்ணெயில் போட்டோன்னே வாசனை நல்லா வருது பாருங்கள், பூண்டு வாசனை. அதோட நச்சு வச்ச இடித்த பச்சை மிளகாயும் போடுறேன். வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு டைம் வைக்கிறேன் கருவேப்பிலை. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணியிருக்கேன். சரி, நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை ஊற்றிக்கிடுவோம்.
நல்லா தக்காளி பச்சை வாடை போக வரைக்கும் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மசாலா பொடி தாங்க. கலர் பொடியெலாம் போடலை. எண்டோஃபாயி வத்தல்னு ஒன்று இருக்குது, அது பயங்கர கலராக இருக்கும், காரமே பயங்கரமாக இருக்கும். நம்ம ஒரு கிலோ வாங்கி அரைச்சி வச்சுக்கிட்டா கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கிட்ட வரும். அந்த பொடி தான் போடுறேன். ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா வேறு மல்லித்தூள் எதுவுமே நான் போடலை, வீட்டு பொடி மட்டும்தான் போடுறதுனால. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை அதில் ஊற்றிக்கிடுவோம். புளி கம்மியாக தாங்க ஊற்றிருக்கேன், தண்ணி ரொம்ப சேர்க்கலை, இந்த தண்ணியை போதுமானது. இப்போ குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கோம், அது நல்லா கொதிக்கட்டும். மசாலா பொடி இது மேலே கொஞ்சம் விழுந்துருச்சு. நல்லா கொதிக்குது, தண்ணிலாம் ரொம்ப சேர்க்கலை. இதோட வந்து பெருங்காயத்தூள், தேங்காய் ஊற்றிருக்கேங்க கொஞ்சம் போல். அரைச்சி வச்ச தேங்காயை டக்குன்னு விசுக்குன்னு ஊற்றி விட்டுட்டேன். இந்த இருக்கு பாருங்க தேங்காய். கொதிக்கட்டும்,
தண்ணி சோறு ரெடி ஆகலையா?
கொதிக்குது, நல்லா கொதிக்கட்டும். எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம உருண்டையை போட்டுக்குருவோமா?
இதுல ரவுண்டா ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குமா? நான் எடுத்துட்டு போனதுல. அது போக நீங்க வச்சது தனியா இருக்கு.
சிம்மில் வச்சுருவோம். போடுறேன் பாருங்க உருண்டையை.
இது எப்போ போட்ட? இன்னைக்கு காலைல எடுத்துட்டு வந்ததா?
நேற்று எடுத்துருப்பேன் போல, பேண்ட்ல இருந்து ஊற வச்சு அலசி போட்டாச்சு.
முந்திரி பழம் காலியா?
முந்திரி பழம் எவ்வளோ இருந்துச்சு, தின்னு போட்டேன்.
சாமி கிட்ட இருந்தது.
மணி ஒன்றரை ஆயிடுச்சு, இப்போதான் குழம்பு வைக்கணும்.
பூராத்தையுமே போட்டுட்டு போட்ட உடனே கிண்டக்கூடாதுன்றக்காக சரி கொஞ்ச நேரம் வேகட்டும், நம்ம மூடி வச்சிருவோம். இப்போ மூடி வச்சிருவோம், வேகட்டும் கொஞ்ச நேரம். உருண்டெல்லாம் வெந்து மேலே வந்துருச்சு, உடையலைங்க. நானும் உருண்டை குழம்பு வச்சுட்டேன். உருண்டெல்லாம் உடையலை, அப்படியே முழுசாக தான் வந்திருக்கு. இப்போ வந்து நான் எப்பயுமே மிளகுத்தூள் சேர்த்துக்கிருவேன். மல்லித்தழையை போட்டாச்சு. நம்ம அடுப்பை பமத்திக்கிடலாம். உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. உருண்டை எதுவுமே உடையலை, நல்லா வெந்துருச்சு. சுடுது. ஆ குழம்பு ஏ ஒன்றா வந்திருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு லைட்டாக பார்ப்போம். சூப்பர். நானும் உருண்டை குழம்பு வச்சுட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சோத்தோடு கொஞ்சம் பார்ப்போம். ம் வேறு லெவல். மாஸ்டரா கொக்கா.